ஹீலர் உபைது ரோமான் செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேங்க. சார், மூட்டு எலும்பு தேஞ்சு போச்சு, இடுப்பு எலும்பு தேஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்களே, எப்படி சார் இடுப்பு எலும்பு தேயும், எப்படி மூட்டு எலும்பு தேயும் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. நம்ம உடம்பு எதனால் ஆனது முதல்ல அதை முதல்ல ஆராயுங்க. நம்ம உடம்பு செல்லுகளால் ஆனது. இப்போ நம்ம செல்லு பல ஆயிரம் கோடி செல்லுகள் வித்தின் செகண்டில் இறந்து இறந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருக்குது உடம்பு. இப்போ நம்ம மூட்டோ முதுகு தண்டு வடங்கள்லேயே பிரச்சனை வருது அப்படின்னா எலும்பு தேஞ்சு அந்த செல்லுகள் ரீஜென்ரேட் பண்ணாமல் கழிவுகள் தேங்கி இருந்துச்சுன்னா அப்போ வலி வருது அப்படின்னா அந்த இடத்துல அசுத்தம் சேர்ந்துச்சுன்னா வலி வருது. இப்போ அந்த அசுத்தமான கழிவுகள் நீக்குவீங்களா, எலும்பு தேஞ்சு போச்சுன்னு சொல்லுவீங்களா? சரி, ஒரு இரும்பு பகுதியால் ஆனதா? நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு ஆடோ ஏதாவது வாங்கி பாருங்களேன். ஒரு லெக்மெண்ட் இருக்குல்ல, அந்த லெக்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரப்பர் மாதிரி இருக்கும், கடினமான ஒரு பொருள். அதுதான் நமக்கு வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி, காலை மடக்க எல்லாத்துக்குமே அதுதான். அந்த மூட்டு மூட்டு சேரவே சேரக்கூடாது. ஏன்னா ரெண்டு மூட்டும் ஒட்டிக்கிச்சுன்னா அது வந்து எலும்புகள் வளர்ந்துடும். இப்போ நம்ம மூட்டில் வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களே, தேஞ்சு போச்சுன்னு. ரெண்டு மூட்டும் ஒட்டிக்கிட்டு இருந்துச்சுன்னா அசையாமல் வச்சுருந்தேன்னா வச்சுக்கோங்க, இந்த ஒன்றும் இல்லை, இந்த ரெண்டு கையை ரெண்டு எலும்பும் இது தோலை சீவிட்டு இப்படி வச்சு ஒரு 4 நாள் 5 நாள் கட்டுங்களேன், இந்த ரெண்டு பகுதியிலும் ஒட்டிக்கும். அல்லாஹ் எவ்வளோ அற்புதமாக நுணுக்கமாக இந்த மனிதனை படைச்சிருக்கான். ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயுமே எதுக்கு இந்த லிக்மெண்ட்டை வச்சுருக்காங்க? ஏன்னா அந்த மூட்டு மூட்டு ஜாயிண்ட் ஒட்டக்கூடாது என்பதற்காக. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய செல்லுகளை ரீஜென்ரேட் பண்ண வைப்பீங்களா, மூட்டு தேஞ்சு போச்சுன்னு சொல்லி நம்ம ஏமாற்றப்படுகிறோமா என்பதை நீங்கள் சிந்திச்சு பாருங்க. ஒரு இரும்பை நான் ஒரு நிறையா பேர்த்திட்ட இதை சொல்லுவேன், என்னங்க நம்ம மூட்டெல்லாம் இரும்பால் செஞ்சதா? அப்படி பார்த்தா கூட அந்த பொருளை உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கும்போது நமக்கு அதுக்கு மேலே ஒரு தோல் இருக்குது, அதுக்குள்ளே சதை இருக்குது, நரம்பு மண்டலம் இத்தனையும் சேர்ந்து தாங்க உள்ளே மறைக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பைக்கு, வெளியில் இருக்கக்கூடிய நம்ம ஸ்டாண்ட் போடுறோம், இதெல்லாம் தேஞ்சு போச்சுன்னு சொன்னால் கூட அடிக்கடி அதை எடுத்து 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 அதுக்கு இடையில எந்த ஒரு மூலப்பொருளுமே கிடையாது, வெறும் இரும்புக்கும் நம்ம நேரடியாக தொடர்பு இருக்குது. அதனால் சீக்கிரம் தேஞ்சு போச்சுன்னு சொல்லலாம். இப்போ இந்த செல் பகுதிகள் ஆன இந்த உடல் மீண்டும் அந்த செல்லு ரீஜென்ரேட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த வலி போயிரும்ல. ஆனால் வலிக்கு காரணமே தெரியாமல் எலும்பு தேஞ்சு போச்சுன்னு சொல்கிற கருத்து சரியானதா சரியில்லையா என்பதை யோசிச்சு பாருங்கள். சரின்னா நீங்கள் அதை ஏற்றுக்குங்க, சரியில்லைன்னா சிந்திச்சு பாருங்கள்.